மீண்டும் அதிமுகவிலே இணைந்து ஐநூறு பேர் அதிர்ச்சியில் அரசியல் கட்சிகள். நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்டவர்கள், அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தவர்கள் எல்லாம் தற்போது என்ன நிலைமையிலே இருக்கிறார்கள், அரசியலிலே அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் நம்ம அனைவருக்கும் தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அதிமுகவிலிருந்து பிரிந்து போன ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மறுபடியும் தன்னுடைய தாய் கழகமான அதிமுகவிலே தன்னை கழக அடிப்படை உறுப்பாக இணைத்திருப்பதாக செய்திகள் என்பது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. திருவாரூரில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகி மணிகண்டன் அதே போல ஐநூறுக்கும் மேற்பட்ட தனது ஆதரவாளர் அதிமுகவில் இணைந்திருக்கிறார். முன்னாள் அமைச்சர் காமராஜர் முன்னிலையிலே தன்னை மீண்டும் அதிமுக இணைத்துக் கொண்ட அவர் மீண்டும் தாய் கழகத்தில் இணைந்ததில் மகிழ்ச்சி என கூறியிருக்கிறார். என்டிஏ கூட்டணியிலிருந்து டிடிவி தினகரன் விலகிய பிறகு சென்னை, தஞ்சை, வேலூர், சேலம் உள்ளிட்ட பல மாவட்டங்களிலிருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழக நிர்வாகிகள் அதிமுகவிலே ஐக்கியமாகிக் கொண்டிருப்பது மிக தினமும் வாடிக்கையாகிக் கொண்டுதான் இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். இந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது டிடி தினகரனால் தொடங்கப்பட்ட ஒரு கட்சி. அங்க இருக்கக்கூடிய தொண்டர்கள்லாம் யார் அப்படின்னா அதிமுகவிலிருந்து தினகரனை நம்பி போனவர்கள். தினகரன் பின்னால் போவோம், தினகரன் கண்டிப்பாக மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை கொடுப்பார், தினகரன் நம்பி போனால் கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை எதிர்காலம் என்பது பிரகாசமாக இருக்கும் என நம்பி போனவர்கள். ஆனால் அங்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரிந்ததற்கிறது அக்கறைக்கு இக்கரை பச்சையாகத்தான் இருக்கும் அப்படிங்கிறது. அதாவது தினகரன் நம்பி போனவர்கள் எல்லாம் தற்போது அதிமுகவில் இணைந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். தினகரனே தற்போது அரசியலிலே அடுத்து என்ன செய்ய போகிறோம் என்று தெரியாமல் இருந்து கொண்டிருக்கிறார். ஓபிஎஸ் ஓபிஎஸ் என்று சொல்லிக் கொண்டார்கள். ஓபிஎஸ் உடைய ஆதரவுகள் பூராமே திமுகவின் பக்கம் இணைந்து விட்டது. மீதம் இருக்கக்கூடியது வைத்தியலிங்கம் மட்டும்தான் இருக்கிறார். வைத்தியலிங்கமும் ஓபிஎஸ்க்கும் எந்த ஒரு சம்மதமும் இல்லை என அறிவிப்புகளையும் கொடுத்து விட்டார். அடுத்தபடியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது அதிமுகவிற்கு மிகப்பெரிய எதிராக ஒரு கட்சியாக இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி இருக்கக்கூடாது, அந்த இடத்திலே நாம் அதிமுகவை கைப்பற்றி விட வேண்டும், கைப்பற்றி அதிமுகவை அழித்தே தீர்வேன் என கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறாராம் நமது டிடிவி தினகரன் அவர்கள். சமீபத்தில் பேட்டியில் கூட பாத்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முதல்வர் வேட்பாளராக இல்லை என்றால், ஒரு சாதாரண ஒரு தொண்டன் என்றாலும் கண்டிப்பாக நாங்கள் அதிமுகவுடன் கூட்டணி வைப்போம், நாங்கள் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கிறோமோ அந்த கட்சி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே ஜெயிக்க போகிறது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக் கொண்டிருந்தார். எடப்பாடி பழனிசாமி இருக்கும் வரைக்கும் அதிமுகவின் பக்கமே நாங்கள் திரும்ப மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்புகளையும் டி டி தினகரன் கொடுத்து கொண்டுதான் இருந்தார். ஆனால் கீழ் இருக்கிற நிர்வாகிகளே, முக்கியமான தலைவர்களே தற்போது அதிமுகவில் தன்னை மீண்டும் கழக அடிப்படை உறுப்பினராக இணைத்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்திகள் தினம் தினம் இணையதளங்களிலும் சரி அதிமுகவுடைய அதிகாரப்பூர்வமான தளத்திலும் சரி வெளியாகி கொண்டுதான் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் திருவாரூரில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய நிர்வாகி மணிகண்டன் அவருடைய ஆதரவாளர்கள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் தற்போது மீண்டும் தன்னை அதிமுகவில் தாய்க்கழகமான அதிமுகவில் இணைத்திருக்கிறாராம். அது முன்னாள் அமைச்சர் காமராஜர் முன்னிலேயே அதிமுகவில் தன்னை மீண்டும் இணைத்திருப்பது அதிமுகவினர் மத்தியிலும் சரி, அதே போல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மத்தியிலும் சரி மிகப்பெரிய அதிர்வுகளை ஏற்படுத்தியிருக்கு. அதிமுகவினருக்கு மகிழ்ச்சியாகவும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாகவும் தான் இந்த தகவல் என்பது இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. அப்படி நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.